அன்பு நெஞ்சங்களுக்கு சஞ்சு மாஸ் விலாகோட அன்பான வணக்கம். நம்ம இன்றைக்கி இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, ஃபங்க்ஷன், அதாவது கல்யாணம் ரிசப்ஷனுக்கு நாங்கள்லாம் கிளம்புனதை தான் இந்த வீடியோவில் நான் ஒரு சின்ன விலாகாக கொண்டு வந்திருக்கேன். பாருங்கள், பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். போன வாரத்தில் பார்த்திங்கன்னா அத்தை பையனுக்கு பொள்ளாச்சியில் கல்யாணம், அதாவது பதினாறு பதினேழு கல்யாணம் நடந்தது. அதுக்கு நாங்கள் போயிருந்தப்போ அந்த நிகழ்வுகளை எல்லாம் நான் அழகான ஒரு கோர்வையாக உங்களுக்காக இந்த வீடியோவில் கொண்டு வந்திருக்கேன். இதுதான் பார்த்திங்கன்னா மாப்பிள்ளை பையன், மாப்பிள்ளை கலை வந்துருச்சு. அவ்வளோ சந்தோஷமாக நான் வீடியோ எடுக்கிறத பார்த்ததையும் மாப்பிள்ளை பையன், மாப்பிள்ளை பையனோட அக்கா எல்லாம் அழகாக போஸ் கொடுத்துட்டு இருந்தாங்க. மாப்பிள்ளை வீட்டில் பார்த்திங்கன்னா மதியம், அதாவது பதினாறாம் தேதி மதியம் வந்து வீட்டில் சாமி கும்பிட்றதுன்னு சொல்லி அத்தை எல்லாம் வர சொல்லியிருந்தாங்க. எல்லா ரிலேட்டிவ்ஸ் எல்லாம் போயிருந்தோம். போய் சாமி கும்பிட்றதுக்கு எல்லாம் ஏற்பாடெல்லாம் பண்ணும்போது அத்தை அவங்க குலதெய்வம் வந்து பெருமாள் கும்பிட்றதுனால எல்லோரும் நாமம் போடணும்னு மாப்பிள்ளைக்கு தாய் மாமன் போட்டு விட்டுட்டு, அது கூடவே மாப்பிள்ளையோட அக்காவுங்க, மாப்பிள்ளை கூட பிறந்தது ரெண்டு அக்கா, நான் ஏற்கனவே என்கேஜ்மெண்ட் விலாக்லையும் சொல்லியிருந்தேன். ரெண்டு அக்கா அவங்க அவங்க வீட்டுக்காரர்களுக்கும் எல்லாம் நாமம் போட்டு எல்லாம் ரெடி பண்ணிவிட்டு சாமி கும்பிட ஆரம்பித்தோம். பொறுமையாக எல்லாம் சாமியெல்லாம் கும்பிட்டு நல்லபடியாக எல்லாருமா சேர்ந்து மண்டபத்துக்கு ஈவினிங் பார்த்திங்கன்னா ஆறு மணிக்கு மேலே தான் மண்டபத்துக்கு கிளம்பணும்னு சொல்லியிருந்தாங்க. மாப்பிள்ளை அழைப்பு பார்த்திங்கன்னா பொள்ளாச்சியில் ஒரு விநாயகர் கோவில், அதாவது மண்டபத்துக்கு பக்கத்துலேயே ஒரு விநாயகர் கோவிலிருந்து தான் போகணும் அப்படின்னு சொல்லிட்டு மதியம் நல்ல நேரம் பார்த்து எல்லாம், அதாவது கல்யாண முகூர்த்தத்துக்கு எடுத்திருக்கிற பொண்ணு மாப்பிள்ளையோட துணிமணிக மாங்கல்யம் எல்லாம் வச்சு கும்பிட்றது எங்கள் வழக்கம். அதே போல் எல்லா ரிலேட்டிவ்ஸ் எல்லாம் சேர்ந்து நல்லபடியாக அந்த துணிமணி மாங்கல்யம் எல்லாம் வச்சு சாமி கும்பிட்டு மாப்பிள்ளை வந்து அவங்க அம்மா அப்பா கிட்ட எல்லாம் ஆசீர்வாதம் வாங்கி நல்லபடியாக கிளம்பணும் மண்டபத்துக்கு. அன்னைக்கு மதியமே பார்த்திங்கன்னா லஞ்ச் முடித்ததையும் நல்ல நேரத்தில் சாமி கும்பிட்டு முடிச்சுட்டு மாப்பிள்ளையோட அக்காவங்கெல்லாம் பியூட்டிஷியன் வராங்கன்னு சொல்லிட்டு எல்லாம் அதுக்கு ரெடியாக கிள கிளம்புறதுக்கு போயிட்டாங்க. அதே போல் ரிலேட்டிவ்ஸும் லோக்கலில் இருக்கிறவங்க எல்லாருமே பார்த்திங்கன்னா போயிட்டு நேராக அங்கே மாப்பிள்ளை அழைப்புக்கு கிளம்பும்போது வந்துடுறோம் அப்படின்னு டைம் மட்டும் கேட்டுட்டு எல்லோரும் கிளம்புறக்கு அவங்கவுங்க வீட்டுக்கு போயிட்டாங்க. நான் பொள்ளாச்சியிலேருந்து உடுமலை வந்துட்டு போகிறதுக்கு லேட் ஆகும் அப்படிங்கிறதுனால நான் அத்தை வீட்டிலையே இருந்துக்கிட்டேன். இருந்து கொஞ்ச நேரம் எல்லாம் ரெஸ்ட் எடுத்துகிட்டு ஈவினிங் போது எல்லாருமா சேர்ந்து மண்டபத்துக்கு கிளம்ப ஆரம்பிச்சிட்டோம். இதுதான் பார்த்திங்கன்னா மாப்பிள்ளையோட நைட் ரிசப்ஷன் லுக்கு.
ஒரு வழியாக எல்லாம் ரெடி ஆனதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நம்மளோட வேலை, அதாவது கோ எல்லாருமே பார்த்திங்கன்னா கிளம்புறதுல தான் குறியாக இருந்தாங்களே ஒழிய யாருமே வீட்டு வாசலில் முன்னாடி அழகாக ஒரு கலர் கோலம் போடணும், ஃபங்க்ஷன் வீடாச்சே அப்படிங்கிற இது. நான் ஊர்லேருந்து போகும்போதே ரெடியாக கலர் கோலப்படியெல்லாம் வாங்கிட்டு போயிருந்தேன். போட்டு விடுங்கன்னு சொல்லலான்னு பார்க்குறதுக்குள்ளே எல்லா ரிலேட்டிவ்ஸ் எல்லாம் கிளம்பணும்னு சொல்லிட்டு எல்லாம் பறந்துட்டாங்க மதியம் சாமி கும்பிட்ட உடனே. அப்புறம் நான் அங்கே வேலை செய்கிற அந்த அக்காவங்கெல்லாம் எனக்கு கொஞ்சம் ஹெல்ப் பண்ணாங்க. சின்னதாக அளவாக ஒரு கோலம் போட்டுட்டு அப்புறம் மாப்பிள்ளை, மாப்பிள்ளையோட அம்மா, நான், எங்கள் வீட்டில் எல்லாம் சேர்ந்து ஃபஸ்ட்டு மாப்பிள்ளை அழைப்புக்கு லேட் ஆச்சுன்னு சொல்லிட்டு விநாயகர் கோவிலுக்கு வந்துட்டோம். விநாயகர் கோவிலில் பார்த்திங்கன்னா அன்னைக்கு சதுர்த்தி, அதனால் நாங்கள் போகவும் கரெக்டாக அபிஷேகம் ஆரம்பித்து நடந்துகிட்டு இருந்தது. ரொம்ப அற்புதமாக இருந்தது. அதெல்லாம் பொறுமையாக பார்த்து சாமி கும்பிட்டுட்டு அப்புறம் மாப்பிள்ளை அழைப்புக்கு, அதாவது பொண்ணோட கூட பிறந்த அண்ணன், அவங்க அண்ணன் தம்பி முறை இருக்கிறவங்க வந்து இந்த மாதிரி செய்யணும். மாப்பிள்ளைக்கு கால் கழுவி விட்டு பொட்டு வச்சு அவருக்கு மாலை போட்டு மரியாதை செஞ்சு, அதாவது அவங்க வீட்டு பொண்ணை இவருக்கு கல்யாணம் பண்ணி கொடுக்குறதுக்கு கூட்டிகிட்டு போகிற மாதிரி இதெல்லாம் ஒவ்வொரு சடங்குகள். அதெல்லாம் நல்லபடியாக நடந்தது. மாப்பிள்ளைக்கு மாலையெல்லாம் போட்டு ரெடியாக மண்டபத்துக்கு மாப்பிள்ளை அழைப்பு ஆரம்பித்தாச்சு. ஆரம்பித்து கூட்டிகிட்டு போய் பொண்ணு மாப்பிள்ளை ரெண்டு பேர்த்தையும் ரிசப்ஷனுக்காக ஸ்டேஜ்லேயும் நிறுத்தியாச்சு. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா பொண்ணை நைட்டு நிச்சயம் பண்ணணும் இல்லையா, அதுக்காக சீர்தட்டங்கள்லாம் ரெடி பண்ணியிருந்தாங்க. அதையெல்லாம் கொண்டு வந்து எல்லாம் அரேஞ்ச் எல்லாம் பண்ணி வச்சுட்டு அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ரிசப்ஷன் முடிகிற வரைக்கும் வந்திருக்கிற கெஸ்ட் ரிலேட்டிவ்ஸ் எல்லோரும் போய் பொண்ணு மாப்பிள்ளையை விஷ் பண்ணிவிட்டு அவங்க கூட ஃபோட்டோஸ் எல்லாம் எடுத்துகிட்டு வர்றது வழக்கம். அதே போல் ஒவ்வொரு இதாக நடந்துகிட்டு இருந்தது. அதே போல் ஃபோட்டோஸ் எடுக்கும்போது பார்த்திங்கன்னா அவங்க டோட்டல் ஃபேமிலி, அதாவது அத்தைக்கு ரெண்டு பொண்ணுங்க ஒரு பையன், பொண்ணுங்க ரெண்டு பேர்த்துக்கும் மேரேஜ் ஆகி ரெண்டு பேர்த்துக்கும் ஒவ்வொரு பையங்க, மாமா எல்லாருமா அவங்க டோட்டல் ஃபேமிலியும் நின்று குரூப் ஃபோட்டோஸ் எல்லாம் எடுத்துகிட்டு இருந்தாங்க. பார்க்குறக்கே ரொம்ப நிறைவாக இருந்தது. எல்லாம் பார்த்துட்டு நைட் டின்னர்லாம் முடிச்சுட்டு வந்தோம். டிஜே அரேஞ்ச் பண்ணியிருந்தாங்க, டிஜே போட்டு விட்டாங்க. நம்மளுக்கு பாட்டெல்லாம் போட்டு நல்லா வைப் மூட் ஸ்டார்ட் ஆயிடுச்சு. உடனே எல்லாம் ஆரம்பித்தோம் ஆட்டத்தை. நான், என்னோடய சித்தப்பா பொண்ணு, அண்ணா ஒய்ஃபு, அண்ணி, அப்புறம் அவங்க தம்பியோட பொண்ணு, தங்கச்சியோட பொண்ணுன்ட்டு எல்லாருமா சேர்ந்து டான்ஸ் ஆட ஆரம்பிச்சிட்டோம். கொஞ்ச நேரம் எல்லாம் டான்ஸ் ஆடிட்டு அப்புறம் சரி கிளம்புறதுக்கு டைம் ஆயிடுச்சு, நம்மளும் போய் ஃபோட்டோஸ் எல்லாம் எடுத்துக்கலான்னு சொல்லிட்டு நான் எங்கள் வீட்டில் அவர், அதே போல் தங்கச்சி, தங்கச்சி வீட்டுக்காரரு, அத்தை, மாமா எல்லாருமா பொண்ணு மாப்பிள்ளை கூட சேர்ந்து கொஞ்சம் ஃபோட்டோஸ் எல்லாம் எடுத்துகிட்டு அப்புறம் கிளம்பி வந்தோம். கிளம்பி வரும்போது அவள் த சித்தப்பா பொண்ணு, அக்கா இன்னும் கொஞ்சம் நேரம் எங்கள் கூட டைம் ஸ்பெண்ட் பண்ணுங்க அப்படின்னு சொன்னால் அப்படி சரின்னு சொல்லிட்டு மறுபடியும் கொஞ்சம் டான்ஸ் எல்லாம் ஆடிட்டு அப்புறம் அப்படியே ஊருக்கு கிளம்பிட்டோம். நம்ம வீடியோவோட எண்டுக்கு வந்துட்டோம். இப்படி தான் பார்த்திங்கன்னா அன்னைக்கு அத்தை பையனோட ரிசப்ஷன் நல்லபடியாக முடிஞ்சது. நம்ம அடுத்த வீடியோவில் முகூர்த்தம் எப்படி என்னங்கிறதையும் பார்க்கலாம். வெயிட் பண்ணிகிட்டே இருங்க, அடுத்த vlog வந்துக்கிட்டே இருக்குது.